பங்குச்சந்தையில் எப்போவுமே ஆப்ஷன் பையர்ஸை விட ஆப்ஷன் செல்லர்ஸ் வந்து நல்லா ப்ராஃபிட் வந்து பண்ணுவாங்க. அது ஏன் அப்படின்னா அவங்க ஒரே நேரத்தில் ஒரே நாளில் சிஇ அண்டு பிஇ மார்க்கெட் மேலே பிரேக் அவுட் பண்ணாலும் சரி, கீழே பிரேக் அவுட் பண்ணாலும் சரி, சைடு வேஸில் வந்து போனாலும் சரிங்க, சிஇ அண்டு பிஇ ரெண்டுலேயுமே என்ட்ரி கொடுப்பாங்க. அதனால் வின்னிங் ரேட் வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் நான் அதை விடவும் ஆப்ஷன் பையிங்கில் வந்து வின்னிங் ரேட் வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டு இருக்கேன். எப்படி அப்படின்னா நானும் சிஇ அண்டு பிஇல வந்து என்ட்ரி கொடுக்குற மாதிரி தான் இந்த பாயிண்டே வந்து வரைவேன். இப்போ ஆப்ஷன் செல்லர்ஸ் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா சிஇ அண்டு பிஇ ரெண்டுலேயுமே இந்த இடத்துல வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. ஒரு 945 ஸ்ட்ராடல் அந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜியில் வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. என்ட்ரி கொடுத்ததுக்கப்புறம் மேலே பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா மார்க்கெட் அப்படியே மேலேயே போச்சுன்னா ப்ராஃபிட், கீழே பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா ஒன்றில் ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆகும், இன்னொன்று வந்து ப்ராஃபிட் வந்து கொடுக்கும். அவங்களுக்கு ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆகும் தெரியுமா, அந்த இடத்துல தான் நான் என்ட்ரியே வந்து கொடுப்பேன். ஸோ நேற்று பார்க்குறீங்க அப்படின்னா நான் நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, சென்செக்ஸ் மூணுக்குமே முக்கியமான ப்ரீவியஸ் கை முக்கியமான ப்ரீவியஸில் வரைஞ்சி கொடுத்துருந்தேன். ப்ரீவியஸில் கொஞ்சம் பக்கமாகவும் ப்ரீவியஸ் கை கொஞ்சம் தூரமாகவும் வரைஞ்சிருந்தேன். ஏன்னா ஜூலை மந்த் வந்து ஒரு டவுன் ட்ரெண்டில் முடிகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மந்த்லி டைம் ஃப்ரேமில் வந்து டவுன் ட்ரெண்டில் தான் வந்து போய்கிட்டு இருக்கு. இதை பற்றி நேற்று ஃபுல்லாகவே வந்து பேசியிருந்தோம். ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கான மார்க்கெட்டுமே கீழே போகணும்னு சொல்லி எதிர்பார்த்தோம். அதே மாதிரி மேலே பிரேக் அவுட் பண்ணியிருந்தாலுமே நான் என்ட்ரி கொடுத்துருப்பேங்க. ஒரு நாளைக்கு ஒரு trade வந்து பண்ணிடுவேன் பிரேக் அவுட் வந்து பண்ணுச்சுன்னா மட்டும். ஸோ அப்படி வந்து பார்க்குறீங்கன்னா மார்க்கெட் இன்னைக்கு முக்கியமான ப்ரீவியஸ் கைக்கு மேலே தான் ஓப்பன் பண்ணாங்க. ஓப்பன் பண்ணிட்டு அந்த இடத்துல லைட்டாக கீழே மேலேயும் போயிட்டு ஃபுல்லாக மேலே போனாங்க, திரும்பியும் கீழே வந்தாங்க. இதெல்லாம் பிரேக் அவுட் கிடையாதுங்க. பிரேக் அவுட் கேண்டில் அப்படின்னா எப்படி இருக்கணும், இந்த மாதிரியாச்சும் இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் மட்டும் தான் பிரேக் அவுட் கேண்டில், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் இங்கே தான் வந்து பிரேக் அவுட்டே வந்து பண்ணாங்க. பிரேக் அவுட் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல என்ட்ரி கொடுத்துருந்தோம் அப்படின்னா மிகப்பெரிய ப்ராஃபிட் கொஞ்சம் நேரத்திலே பண்ண முடிஞ்சுச்சு. 20 மினிட்ஸில் trade வந்து எனக்கு முடிஞ்சுங்க. சென்செக்ஸ் எல்லாம் trade வந்து பண்ண முடிஞ்சிருச்சு. நீங்களும் ப்ராஃபிட் வந்து பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்ல வந்து சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ பிரேக் அவுட்ல என்ட்ரி கொடுத்து ஸ்டாப் லாஸ் போட்டு டார்கெட் போட்டு trade வந்து பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து டார்கெட் வந்து ஹிட் ஆயிருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி மார்க்கெட் வந்து முடிஞ்சிருக்கு. நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, சென்செக்ஸ் மூணுக்குமே முக்கியமான ப்ரீவியஸ்ல கொடுத்துருந்தேன். அதை வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுச்சு, டார்கெட் வந்து ஹிட் பண்ணியிருக்கு. பேங்க் நிஃப்டிலையும் பார்க்குறீங்கன்னா முக்கியமான பாயிண்ட் வந்து கொடுத்துருந்தேன், இதுலேயும் பிரேக் அவுட் பண்ணுச்சு, டார்கெட் வந்து ஹிட் பண்ணியிருக்கு. பேங்க் நிஃப்டி மட்டும் கொஞ்சம் சொதப்பின மாதிரி தெரியுது. ஆனால் நீங்கள் கொஞ்சம் பொறுத்து தான் trade வந்து பண்ணணும் இந்த இடத்துல. ஏன்னா இங்கேருந்து ஃபுல்லாக மேலே போயிட்டாங்க அப்படிங்கிறனால நீங்கள் ப்ரீவியஸ்ல இங்கே தான் வந்து வரைஞ்சிருக்கணும். அதை பிரேக் அவுட் பண்ணும்போது தான் trade வந்து பண்ணியிருக்கணும். கால்ஸ் வாங்கி trade வந்து பண்ணுறதை விட நீங்களா ஓனாக வந்து கற்றுக்கிட்டு பண்ணுறது நிரந்தரமான லாபத்தை வந்து கொடுக்கும். அப்படி வந்து பண்ண பாருங்க. இந்த மாதிரி கற்றுக்கிட்டு பண்ணுறதும் நல்லது தான், சரிங்களா? ஓகேங்க. இப்போ தொடர்ச்சியான டவுன் ட்ரெண்டில் பங்குச்சந்தை கீழே வந்து வந்துருச்சு. நம்ம ஒரு விஷயத்தை வந்து பார்ப்போம். ஒரு மந்த்து முடிய போகுது அப்படின்னா மந்த்லி கேண்டில் வந்து வச்சுட்டு அந்த கேண்டில் வந்து எப்படி போயிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம் நம்ம, கரெக்டுங்களா? ஏன்னா ஏன் அப்படி பார்க்குறோம் அப்படின்னா எந்த கேண்டில் வந்து முடிஞ்சாலும் சரி இந்த மாதிரி விக்கு வச்சு தான் முடியும், இந்த மாதிரி கோடு வச்சு தான் முடியும். மந்த்து முடியும் போது மேலே போயிட்டாலும் கொஞ்சமாச்சும் கோடு வச்சு தான் எல்லா மந்த்துமே வந்து முடிஞ்சிருக்கும். ஸோ இந்த மந்த்தில் கீழே வந்து கோடு இருக்கான்னு சொல்லி பார்க்குறீங்க அப்படின்னா பெருசாக இல்லை.
ஸோ கொஞ்சம் மேலே வரதுக்கான வாய்ப்பு இந்த இடத்துல வந்து இருக்கிற மாதிரி தெரியுது. டவுன் ட்ரெண்ட் தாங்க. எஸ், மந்த்லி கேண்டில் வந்து ரெட்டாக தான் முடிஞ்சிருக்கு. ஆனால் அந்த கோடு வந்து வைக்கலாம். மேபி ஒரு 10 கேண்டில் வந்து இந்த மாதிரி ஃபார்ம் ஆகுதுன்னா ஒரு 2 கேண்டில் வேணால் கோடு இல்லாமல் இருக்கலாமே தவிர மற்ற 8 கேண்டிலில் இந்த மாதிரி தான் வந்து முடியும். பார்க்கலாம் நம்ம, சரிங்களா? ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு நிஃப்டியில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா அதே மாதிரி நான் ட்ரேடிங்காக கோர்ஸ் எடுக்கிறது, கால்ஸ் கொடுக்குறது, அக்கௌண்ட் ஹேண்ட்லிங் பண்ணுறது, இந்த மாதிரி எதுவுமே பண்ணுறது கிடையாது. நான் ஒரு 5 புத்தகம் எழுதியிருக்கேன். அது 3 புத்தகம் வந்து ட்ரேடிங்கான புத்தகம். ஃப்ரீ கோர்ஸுமே வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் 3 புக்கு வாங்கி படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஃப்ரீ கோர்ஸுமே சென்ட் பண்ணுவேன். இந்த புக்கு படிச்சுட்டு இந்த கோர்ஸும் கற்றுக்கிட்டு trade வந்து பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக லாஸ் வந்து பண்ண மாட்டீங்க. நீங்கள் ஒரு 10 பேருக்கு வந்து ட்ரேடிங் பற்றி சொல்லிக் கொடுக்கலாம், அந்த அளவுக்கு வந்து கற்றுக்கலாங்க. ஸோ டைம் இருந்தால் புக் வாங்கி படிச்சு பாருங்க. ஃப்ரீ கோர்ஸுமே மறக்காம வந்து வாங்கிக்கோங்க. சரி, ஓகே. இப்போ நிஃப்டியில் முக்கியமான ப்ரீவியஸ் லோ அப்படின்னா இங்கே இருந்துச்சு, அதையும் பிரேக் அவுட் வந்து பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்த ப்ரீவியஸ் லோனா இதுதான், அது வரைக்கும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஒன் டேல வந்து இப்போதைக்கு டவுன் ட்ரெண்ட் தான். இந்த ஒரு பாயிண்டை மேலே பிரேக் அவுட் பண்ணாதான் நம்ம நல்ல ஒரு அப் ட்ரெண்டில் மேலே எதிர்பார்க்க முடியும். அதே மாதிரி 24,450 கீழே ஸ்ட்ராங்காக ஒன் டேல வந்து பிரேக் அவுட் பண்ணாதான் நல்ல ஒரு டவுன் ட்ரெண்ட் எதிர்பார்க்க முடியும். ஒரு மாதம் இன்னொரு மாதம் கூட கீழே வந்து போகலாம், அந்தளவுக்கு டவுன் ட்ரெண்டை நம்ம எதிர்பார்க்க முடியும். அதே மாதிரி 1 ஹவரில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா வீக்லி எக்ஸ்பைரி யூஸ் பண்ணி trade வந்து பண்ணுறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ முக்கியமான ப்ரீவியஸ்க்கு நாளைக்கு வந்து பார்க்குறீங்க அப்படின்னா, இந்த வாரத்துக்கு வந்து பார்க்குறீங்க அப்படின்னா 24,870 இந்த பாயிண்டை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா நிஃப்டி வந்து மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா சூப்பரான ஒரு ப்ரீவியஸ் லோ இந்த இடத்துல வந்து இருக்குங்க. ஸோ இந்த ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா, நாளைக்கு இந்த பாயிண்டை வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுச்சுன்னா மேலே போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் தொடர்ச்சியாக டவுன் ட்ரெண்டே வந்து போய்கிட்டு இருக்க மாட்டாங்க, அதையும் கவனத்தில் வந்து வச்சுக்கோங்க. 11:11 AM strategy அதை கூட யூஸ் பண்ணி நாளைக்கு trade வந்து பண்ணுங்கள். கொஞ்சம் பொறுமையாக இருந்து trade வந்து பண்ணுங்கள். ஸோ 1 ஹவரில் 24,650 பிரேக் அவுட் பண்ணாலும் ரீட்ரெஸ்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறம் தான் மார்க்கெட் கீழே வந்து போகலாம். இல்லைனா மேலே கூட வந்துடலாம். ஃபேக் பிரேக் அவுட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணியே trade வந்து பண்ணுங்கள். 5 மினிட்லேயும் அதே மாதிரி தான் பிரேக் அவுட் பண்ணாலும் உடனே என்ட்ரி கொடுக்கக்கூடாது. ரீட்ரெஸ்மெண்ட் எடுத்து கீழே போனால் மட்டும்தான் என்ட்ரி கொடுக்கணும். ஏன்னா இந்த மாதிரி முக்கியமான இடத்துல தான் ஃபேக் பிரேக் அவுட்டுமே நடக்கும். டவுன் ட்ரெண்ட் ஆல்ரெடி வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறனால ஒரு சில நாட்கள் மேலே போயிட்டு கூட கீழே வந்து போகலாம் அப்படிங்கிறனால இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். பிரேக் அவுட் பண்ணி ரீட்ரெஸ்மெண்ட் எடுத்துச்சுன்னா ஒரு நாளைக்கு ஒரு trade பண்ணுறது தப்பே கிடையாதுங்க. இன்னைக்கு ப்ராஃபிட் பண்ணியாச்சு, நாளைக்கு பாதி லாஸ் பண்ணாலும் தப்பு கிடையாது. சரிங்களா? ஓகே. அதே மாதிரி 5 மினிட்ல முக்கியமான ப்ரீவியஸ் கை நாளைக்கு trade வந்து பண்ணுறதுக்கு வந்து பார்க்குறீங்க அப்படின்னா 24,800 இதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறான்னு நிஃப்டி வந்து மேலே வந்து போகலாம். அடுத்து சென்செக்ஸ் வந்து பார்த்துடலாம். அதே மாதிரிங்க ரைட்டர் மருது பாண்டியன் சேனலில் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன் இன்றைக்கி நான். இப்போ தான் போட்டு 1 ஹவர் ஆச்சுங்க. உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா இந்த சேனலில் போய் பாருங்கள். நிறைய மோட்டிவேஷனல் வீடியோஸ் வந்து போட்டிருப்பேன். நிறைய யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் எல்லா வீடியோஸுமே. நிறைய விஷயங்களை கற்றுக்க முடியும். அதே மாதிரி என்னோட புத்தகங்களை பற்றி, எந்தெந்த புத்தகம் படிக்கணும், பணம் சம்பாதிக்க எந்த புத்தகம் படிக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போட்டிருப்பேன். ஒரு வீடியோ பாருங்கள், உங்கள் லைஃபுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டினியூ பண்ணுங்கள். ஓகேங்களா? சரி, ஓகேங்க. சென்செக்ஸ் இன்னைக்கு சூப்பராக வந்து போச்சு.
நாளைக்கு எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். ஸோ 1 ஹவரில் முக்கியமான பாயிண்ட் அப்படிங்கிறது பார்த்தோன்னே ஈஸியாக தெரிஞ்சு போச்சு. முக்கியமான ப்ரீவியஸ் ஹை இந்த ஒரு பாயிண்ட் தான். ஓகே, ரெண்டு இருக்குது, பக்கம் பக்கமாக இருக்குது. நிஃப்டியில் எப்படிங்க இருந்துச்சு? நிஃப்டியில் ஓகே ஒரே பாயிண்டாகவே முடிஞ்சிருச்சு. ஏன்னா சென்செக்ஸில் 2 பாயிண்டாக இருக்குதே. சரி ஓகே, மேலே தான் வரைஞ்சாகணும். நாம 81,620 மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா சென்செக்ஸ் 1 ஹவரில் மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா எங்கேயும் ப்ரீவியஸில் இல்லை. ஆனால் நிஃப்டியில் சூப்பராக இருந்துச்சு, ஒரு டோஜி மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் நம்ம வரைய முடியுங்க. இந்த இடத்துல எப்படி வரைஞ்சிருக்கேன் அப்படின்னா, இந்த இடத்துல கொஞ்சம் கம்மி டைம் ஃப்ரேம் வச்சு பார்க்கும்போது, ஒரு 5 மினிட் அந்த மாதிரி வச்சு பார்க்கும்போது இங்கே ஒரு ப்ரீவியஸில் நிச்சயமாக ஃபார்ம் ஆயிருக்கும். அந்த மாதிரி கேண்டில் வந்து நிச்சயமாக ஃபார்ம் ஆயிருக்கும். அப்படிங்கிறனால நான் இந்த ஒரு பாயிண்டை வந்து எடுத்திருக்கேன். இந்த இருக்கு இல்லையா, இதுக்காக வந்து நான் வரைஞ்சிருக்கேன். ஸோ நாளைக்கான மார்க்கெட் இந்த இடத்துல இருந்து கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுதுன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி நிதானமாக வந்து trade வந்து பண்ணுங்கள். அவசரம் வேணாம், பிரேக் அவுட் பண்ணது என்ட்ரி கொடுக்காதீங்க. ஓகே, 80,790 கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்தாங்கன்னா பங்குச்சந்தை கீழே வந்து போகலாம். இல்லைன்னா சைட்வேஸில் கூட முடிஞ்சிடலாம். அதுவே மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா சென்செக்ஸில் முக்கியமான ப்ரீவியஸ் ஹை 81,040, இது மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா சென்செக்ஸ் மேலே வந்து போகலாம். அப்படியே பேங்க் நிஃப்டி வந்து பார்த்துடலாம். பேங்க் நிஃப்டியில் நிறைய பேர் trade வந்து பண்ணுறாங்க தான், ஆப்ஷன் பையிங்லாம் வந்து பண்ணுறாங்க, ப்ராஃபிட்லாம் வந்து பண்ணுறாங்க தான். நீங்கள் எல்லாமே பண்ணுங்க, அனலைஸ் வந்து பண்ணுங்கள். சார்ட் எடுத்து உட்காந்து ஒரு நாளைக்கு 3 ஹவர்ஸ் 4 ஹவர்ஸ் வந்து படிங்க. சார்ட் எப்படி ப்ரோ படிக்கிறது அப்படின்னா இப்படி தான், இந்த மாதிரி ப்ரீவியஸ் கே வரைஞ்சி ப்ரீவியஸில் வரைஞ்சி ஏன் பிரேக் அவுட் பண்ணுது, என்ன கேண்டில் வந்து ஃபார்ம் ஆச்சுன்னா கரெக்டாக பிரேக் அவுட் பண்ணுது, இந்த மாதிரி படிக்கணுங்க. அப்போ தான் நீங்கள் ட்ரேடிங்கை பற்றி நல்லா வந்து கற்றுக்க முடியும். நான்லாம் ஒரு நாளைக்கு வந்து 15 ஹவர்ஸ் வந்து வேலை பார்க்குறேன். காலைல 5 மணிலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் வந்து வேலை பார்த்துட்டே தான் இருப்பேன். ட்ரேடிங் மட்டுமே கிடையாது, ஏன்னா ட்ரேடிங் வந்து ஒரு பக்கம் வந்து போய்கிட்டு இருக்கும். அந்த மற்ற டைமில் வந்து நான் புக் எழுதுவேன், வீடியோ பண்ணுவேன், புதுசாக ஸ்கில் வந்து கற்றுக்கிட்டு இருப்பேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்மளால் பண்ண முடியுங்க. நீங்கள் பெரிய பணக்காரனாகணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா சும்மா ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜி மட்டும் கற்றுக்கிட்டுலாம் ஆகிட முடியாது. இறங்கி வேலை பார்க்க ஆரம்பிக்கணுங்க, உழைக்க ஆரம்பிக்கணும். காலைல 5 மணிக்கு எழுந்துருங்க, நிறைய கற்றுக்கோங்க. அதை வச்சு பெருசாக வந்து பணம் சம்பாதிக்க முடியும், சரிங்களா? ஏன்னா ஒழுக்கமே இல்லாத ஒருத்தங்க கிட்ட எவ்வளோ கோடி கொடுத்தாலும் அதை அவங்ககிட்ட நிலைக்க போகிறது கிடையாது. அந்த ஒழுக்கமின்மையே அந்த பணத்தெல்லாம் எடுத்துக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், உங்கள் லைஃபுக்கு முதல்ல வந்து டிசிப்ளினை வந்து கொண்டு வாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே வந்து தானாக வந்து கிடைக்க ஆரம்பிச்சிரும். ஓகே, இந்த மாதிரி நம்ம நிறையா வந்து மருது பாண்டியன் சேனலில் வந்து பேசுவோம், அதெல்லாம் வந்து பாருங்கள். ஓகே, இப்போ 1 ஹவரில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா முக்கியமான பாயிண்ட்டு ப்ரீவியஸ் ஹை வந்து 56,570. அதேமாதிரி ப்ரீவியஸ் லோ வந்து இந்த ஒரு பாயிண்ட் தான். ஏன்னா நிஃப்டி சென்செக்ஸ் ரெண்டுக்குமே இந்த ஒரு பாயிண்ட் தான் கொடுத்துருக்கோம். இதுலேயும் அதே மாதிரி ப்ரீவியஸ் லோ இருக்குது, பார்த்துக்கோங்க. ஓகே, இங்கேயே இருக்குது, இங்கேயே இருக்குது. ஸோ 56,000 நாளைக்கு பேங்க் நிஃப்டி கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுதுன்னா கீழே வந்து போகலாம். அதுவே மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணனா இந்த ஒரு பாயிண்ட்டு 5 மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா 5 மினிட்ல முக்கியமான பாயிண்ட்டு நாளைக்கு trade பண்ணுற மாதிரி கொடுத்தாகணுங்க. ஸோ இந்த ஒரு பாயிண்ட் வந்து வரைஞ்சிக்கலாங்க. நாளைக்கு 56,300 மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறான்னா பேங்க் நிஃப்டி மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறான்னா ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்தால் மட்டும் கீழே வந்து என்ட்ரி கொடுக்கணும். என்ன ப்ரோ அழுத்தி அழுத்தி சொல்கிறீங்க அப்படின்னா எஸ் அப்படிதாங்க. ஏன்னா தொடர்ச்சியாக கீழே வந்து வரும்போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக அடுத்த நாள் கீழே வந்து போச்சுன்னா என்ட்ரி கொடுக்கணும். ஸோ நாளைக்கு ப்ராப்பராக ரூல்ஸ்லாம் வந்து ஃபாலோ பண்ணி trade வந்து பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.